வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கல்யாண் ராமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்காருல்ல, அவர் பாஜக பொறுப்புல இருக்காரு. அண்ணாமலைக்கு எதிராக பொது வெளியில பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் மேல இப்ப வரைக்கும் நயினார் நாகேந்திரன் ஆக்ஷன் எடுக்க மாட்டாரு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப நயினாருடைய தூண்டுதலின் பேர்ல தான் கல்யாண் ராமன் இப்படி பதிவு போடுறாரா அப்படின்னு சில சந்தேகங்கள் உருவாகி இருக்கு. இப்ப விஷயம் என்னன்னா, பிரச்சனை என்ன, அண்ணாமலை எண்பது கோடி ரூபாய் தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு திமுகவுடைய துணை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண் ராமன், maridhas, kishore k samy எல்லாம் பதிவு போட்டுட்டு இருக்காங்க. எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை நாலரை கோடிக்கு வாங்கியிருக்காரு, அவர் வாங்கின நிலத்துடைய மதிப்பு எண்பது கோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியால ஒருத்தர் இந்த மூணு பேரை டேக் பண்ணி எண்பது கோடி ரூபான்னு சொல்றீங்களே, மூணு பேர் சேர்ந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு அண்ணாமலை கிட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு அந்த நிலத்தை நீங்க வாங்கிக்கிறீங்களா? நீங்க தான் எண்பது கோடின்னு சொல்றீங்க, ஐம்பது கோடிக்கு முடிஞ்சா வாங்கிக்கோங்க பார்ப்போம். ஏன் பத்து கோடி ரூபாய் கொடுத்த அந்த நிலத்தை வாங்க பார்ப்போம்? முடியாது உங்களால. ஏன்னா உண்மையிலே உங்களுக்கு தெரியும் அந்த நிலத்துடைய மதிப்பு நாலரை கோடி தான். அண்ணாமலைக்கு எதிராக விஷத்தை கக்குவதற்காக இப்படி அடிச்சு விட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் சோசியல் மீடியால பதிவு போட்டிருக்காரு. உடனே கல்யாணராமன் இருக்கார்ல, எதுக்கு நாங்க அண்ணாமலை கிட்ட ஆறு கோடி ரூபா கொடுக்குறோம், ஆறு கோடி ரூபா தரோம். அவர் சொல்றாரு கல்யாணராமன், நானே ஆறு கோடி ரூபாய்க்கு அண்ணாமலை வாங்கின நிலத்தை வாங்கிக்கிறேன், அண்ணாமலை கொடுக்க சொல்லுங்க. ஒன்றரை கோடி ரூபா அண்ணாமலைக்கு லாபம் தானே, நாலரை கோடிக்கு தான் அண்ணாமலை வாங்கியிருக்காரு, நான் ஆறு கோடி தரேன், கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண் ராமன் பேசியிருக்காரு. உடனே ஜான் ரவி இருக்காருல, அவர் சொல்றாரு, யாரு நீயா ஆறு கோடி கொடுத்து அண்ணாமலை கிட்ட நிலத்தை வாங்குற முகரைய பாரு, நான் கொடுத்த வீடியோ கேமராவையே இன்னும் திருப்பி கொடுக்க வக்கு இல்ல, ஆறு கோடி ரூபாய் கொடுத்து நீங்க வந்து என்ன நிலத்தை வாங்குற ஆளா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜான் ரவி பங்கமா கலாய்ச்சி வச்சிருக்காரு. ஜான் ரவி கிட்ட இருந்து வீடியோ இன்டர்வியூக்காக கல்யாண் ராமன் ஒரு வீடியோ கேமரா வாங்கியதாகவும் அந்த வாங்கிய வீடியோ கேமராவை திருப்பி கொடுக்கவே இல்லை அப்படின்னும், வீடியோ கேமராவை கேட்டு ஜான் ரவி கல்யாண் ராமனை தொடர்பு கொண்ட போது ரெண்டு மூணு வாட்டி தொடர்ந்து ட்ரை பண்ண போது கால் பண்ண போது ஃபோனை கட் பண்ணிட்டாரு, இப்போ வரைக்கும் வீடியோ கேமராவை கொடுத்த பாடு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த டிபேட்டு நடந்துக்கு இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரம்ப் இருக்கார்ல, இந்திய வம்சாவளி சந்திர நாகமல்லையா படுகொலை செய்யப்பட்டார்ல அமெரிக்காவில், டெக்சாஸ்ல டல்லாஸ்ல ஒருத்தன் தலையை தனியா வெட்டுனான். மனைவி குழந்தை முன்னாடி நாகமல்லையா, சந்திர நாகமல்லையா படுகொலை செய்யப்பட்டாரு. இப்போ அந்த அக்யூஸ்டை வந்து கைது பண்ணிட்டாங்க. இந்த விவகாரத்தில் இப்போ அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அந்த அக்யூஸ்டு ஒரு ஏலியன், அவர் வந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள வந்தவன், கியூபால இருந்து வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பதிவு போட்டிருக்காரு.
அந்த அக்யூஸ்டு பல குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டு சிறையில் இருந்தவன். ஜோ பைடனுடைய பீரியட்ல தான் இவனை ரிலீஸ் பண்ணாங்க. அவன் ரிலீஸ் ஆகி இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய கிரைம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. இனி சட்டவிரோத குடியேறிகள் தப்பு பண்ணும்போது சாஃப்ட் கார்னரா அப்ரோச் பண்ண போறது கிடையாது, மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க போறேன் அப்படின்னு ட்ரம்ப் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அன்புமணி பயங்கர உற்சாகத்தில் இருக்காரு. ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவோடு இணக்கமாக போற மாதிரி தெரியுது. திமுகவோடு கூட்டணி வைக்க ராமதாஸ் ஆசைப்படுற மாதிரி தெரியுது. ஏன்னா சமீபத்தில் முதல்வருடைய வெளிநாட்டு பயணத்தை வெகுவாக பாராட்டியிருந்தாரு ராமதாஸ். ஆனா அன்புமணி திமுகவோடு எக்காரணம் கொண்டு கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்காரு. இப்ப அப்பாவுக்கும் மகனுக்கும் பயங்கர சண்டை. கட்சி எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. இல்ல இல்ல எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அன்புமணிக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது. மகாபலிபுரத்தில் நடந்த அன்புமணி தலைமையில் நடந்த பொதுக்குழுவை அங்கீகரித்தது எலெக்ஷன் கமிஷனா. அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கும் அனுமதி கொடுத்திருக்காங்க, அக்செப்ட் பண்ணிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அப்ப அன்புமணி அவர்களுடைய பக்கம் தான் எலெக்ஷன் கமிஷன் நிக்கிறாங்க. மாம்பழ சின்னம் அன்புமணி பக்கம் தான் இருக்குது. இது இப்ப ராமதாஸ் தரப்புக்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.